அத்தியாயம் மூன்று சிநேக பிரதிஜை ஒரு பக்கம் மாமல்லருடன் பேசிக் கொண்டு வந்த போது கூட மற்றொரு பக்கத்தில் காஞ்சி மாநகரின் அழகை கண்கொட்டா ஆர்வத்துடன் பார்த்து கொண்டு வந்தார் தளபதி பரஞ்சோதி எட்டு மாதத்திற்கு முன்பு அவர் தெற்கு கோட்டை வாசல் வழியாக பிரவேசித்த அன்று இரவு இருந்ததை காட்டிலும் இன்று நகரில் கலகலப்பும் பழையும் அதிகமாக இருந்தன அன்றைக்கு யுத்த செய்தி திடீரென்று வந்திருந்தபடியாலும் கோட்டை வாசல்கள் சாத்தப்பட்டு நகரமெல்லாம் ஒற்றர் வேட்டை நடந்து கொண்டிருந்தபடியாலும் காஞ்சி நகரம் அப்படி பொலிவிழந்து காணப்பட்டது போலும் அந்த ஆரம்ப பீதிக்கு பிறகு ஜனங்கள் மறுபடியும் ஒருவாறு மனோதைரியம் அடையவே எல்லா காரியங்களும் வழக்கம்போல் நடந்து வருகின்றன ஆனாலும் இதெல்லாம் எத்தனை நாளைக்கு அதி சீக்கிரத்தில் மீண்டும் இந்த சௌந்தரிய நகரம் அழகும் பொலிவும் இழந்து இருளடைந்து ஜனசூன்யமாக தோன்றப் போகிறதல்லவா இந்த எண்ணங்கள் எல்லாம் மாமல்லரின் ரதத்தில் வந்து கொண்டிருந்த போது பரஞ்சோதியின் உள்ளத்தில் இடையிடையே எழுந்து கொண்டிருந்தன ஏகாம்பரநாதர் கோயில் சந்நிதிக்கு வந்ததும் அந்த திவ்ய சந்நிதியின் மகோன்னதமான தோற்றத்தில் இருந்தே அதுதான் ஏகாம்பரர் கோயிலாக இருக்க வேண்டும் என்று பரஞ்சோதி ஊகித்து தம்முடைய ஊகம் சரிதானா என்று மாமல்லரை வினவினார் ஆம் களபதி இந்த சந்நிதிக்கு இதற்கு முன்னால் நீர் வந்ததே இல்லையா என்று மாமல்லர் கேட்டார் இல்லை நான் வந்ததில்லை முன்தடவை இந்த நகரத்திற்குள் நான் பிரவேசித்த போது ஏகாம்பரர் சந்நிதியை கொண்டு வந்தேன் ஆனால் இந்த இடம் வரையில் அன்றைக்கு வந்து சேரவில்லை கொஞ்சம் ரதத்தை நிறுத்தச் சொல்லுங்கள் காஞ்சியின் இருதய ஸ்தானத்தை நன்றாக பார்க்கிறேன் என்றார் தளபதி பரஞ்சோதி கோயிலுக்குள்ளே ஒரு தீப வரிசைக்கு பின் இன்னொரு தீப வரிசையாக முடிவின்றி ஜொலித்துக் கொண்டிருந்த அலங்கார தீபங்களையும் கோயிலுக்கு எதிரே கம்பீரமாக தேர் நின்ற நார் சந்தியையும் இருந்து நாலா பக்கத்திலும் பிரிந்து சென்ற தேரோடும் வீதிகளையும் குன்றுகளைப் போல பல வகை புஷ்பங்கள் குவிந்து கிடந்த கடைகளையும் தேங்காயும் கதலியும் மலைமலையாக குவிந்து கிடந்த கடைகளையும் அற்புதமான சிற்பத்திறமுடைய தூண்களின் மேலே அமைந்த நூற்றுக்கால் மண்டபங்களையும் பரஞ்சோதி பார்த்துவிட்டு ஆகா புலிகேசியின் காதலுக்கு காரணம் இல்லாமல் போகவில்லை என்றார் புலிகேசியின் காதலா என்ன சொல்கிறீர் தளபதி என்று மாமல்லர் கேட்டார் புலிகேசி இந்த காஞ்சி சுந்தரியின் மேல் கொண்டிருக்கும் காதலை பற்றி வீரர் வஜ்ரபாகு எனக்கு சொன்னார் காஞ்சி என்னும் பெயரை கேட்டதும் காதலியின் பெயரை கேட்டால் காதலனுடைய முகத்தில் என்ன மாறுதல் உண்டாகுமோ அம்மாதிரி மாறுதல் புலிகேசியின் முகத்தில் உண்டாயிற்றான் தளபதி வீரர் வஜ்ரபாகு எவ்வளவுதான் சாமர்த்தியசாலியானாலும் அப்படி துணிந்து புலிகேசியிடம் போயிருக்க கூடாதல்லவா உம் கருத்து என்ன என்று மாமல்லர் கேட்டார் அதற்கு மறுமொழி சொல்லாமல் பரஞ்சோதி பிரபு இங்கே திருநாவுக்கரசர் மடம் எது என்றார் அதோ வெறுமையாய் கிடக்கிறதே அந்த கட்டிடம்தான் ஆகா இந்த மடத்தில் சேர்ந்து கல்வி கற்பதற்காகத்தான் வந்தேன் நான் கல்வி கற்பதற்காக வந்த முகூர்த்தம் மடத்தையே மூடும்படியாகிவிட்டது என்றார் பரஞ்சோதி நரசிம்மவர்மர் மீண்டும் இளநகை புரிந்துவிட்டு பல்லவ குலத்திற்கு நீர் எவ்வளவோ மகத்தான சேவைகளை செய்ய வேண்டும் என்று ஏற்பட்டிருக்கும் போது நாவுக்கரசரின் சீடராக நீர் எப்படி போயிருக்க முடியும் அதோடு என்னிடம் நீர் தமிழ் பயில வேண்டும் என்பதும் தெய்வ தமிழ் மொழியை அழித்து இறைவனுடைய சித்தமாக ஏற்பட்டிருக்கிறதே இதை தெரிந்து கொண்டுதான் அன்றிரவு அந்த யானை மதம் கொண்டு ஓடி வந்ததோ என்னவோ அதன் காரணமாகத்தானே இப்படியெல்லாம் நேரிட்டது என்றார் பரஞ்சோதி உடனே சட்டென்று நினைத்துக்கொண்டு கொண்டு ஐயா ஆயினரும் சிவகாமியும் இருக்கிறார்களா என்று கேட்டார் சிவகாமி என்ற பெயரை கேட்டதும் மாமல்லரின் முகத்தில் ஏற்பட்ட மாறுதலை பரஞ்சோதி கவனியாமல் இல்லை ஆகா காதலை பற்றி வஜ்ரபாகுவின் கூற்றுக்கு மாமல்லரே உதாரணமாக இருக்கிறாரே என்று மனதில் எண்ணிக்கொண்டார் மாமல்லர் மறுமொழி கூறிய போது அவருடைய குரலிலே கூட மாறுதல் இருந்தது சுகமாயிருக்கிறார்கள் என்றுதான் அறிகிறேன் தளபதி ஆனால் நான் அவர்களை பார்த்து பல மாதங்கள் ஆயின ஆயனரின் பழைய அரண்ய வீட்டில்தான் அவர்கள் இருக்கிறார்கள் சக்கரவர்த்தியின் கட்டளைப்படி துறைமுகத்தில் திருப்பணி செய்த கல்கச்சர்களை எல்லாம் பாரத மண்டபங்கள் கட்டுவதற்கு அனுப்பிய பிறகு ஆயனரும் மாமல்லபுரத்திலிருந்து தனது அரண்ய வீட்டிற்கு திரும்பி வந்து விட்டார் என்று மாமல்லர் கூறிய போது அவருடைய வார்த்தைகளில் முன்னே காணப்படாத உணர்ச்சி துணித்தது மறுபடியும் மாமல்லர் பரஞ்சோதியின் கரங்களை அழுத்தி பிடித்து கொண்டவரால் உணர்ச்சி ததும்பிய குரலில் கூறினார் தளபதி பல்லவ சாம்ராஜ்யத்திற்கு எவ்வளவோ சேவை சென்ற எட்டு மாதத்தில் செய்திருக்கிறீர் இன்னும் எவ்வளவோ சேவை செய்யப் போகிறீர் ஆனால் அன்றிரவு நீர் செய்த வீரச் செயலை போன்ற மகத்தான சேவை வேறொன்றும் இருக்க முடியாது ஆயனரையும் சிவகாமியையும் காப்பாற்றினீர் அல்லவா அந்த செயலை நான் எவ்வளவு தூரம் பாராட்டுகிறேன் என்பதற்கு இதோ அடையாளத்தைப் பாரும் என்று கூறி அன்று மதயானை மீது பரஞ்சோதி எரிந்த வேலை எடுத்து காட்டினார் மாமல்லரின் உணர்ச்சி ததும்பிய வார்த்தைகளினால் பரஞ்சோதியின் மனமும் கணிந்திருந்தது எனவே அவர் மறுமொழி கூற முடியாதவராய் மாமல்லர் நீட்டிய வேலை வாங்கிக் கொள்வதற்காக ஒரு கையினால் அதன் அடிப்பகுதியை பிடித்தார் நரசிம்மவர்மர் வேலை கொடுக்காமல் தாமும் அதை ஒரு கையினால் பிடித்துக் கொண்ட வண்ணம் சொன்னார் இந்த ஏகாம்பரர் சந்நிதியில் நான் எத்தனையோ தடவை எனக்கு ஓர் உற்ற நண்பனை அளிக்க வேண்டுமென்று பிரார்த்தனை செய்திருக்கின்றேன் அந்த பிரார்த்தனையின் பயனாகவே நீர் இந்த காஞ்சிக்கு வந்ததாக நம்புகிறேன் தளபதி இந்த சந்நிதியிலே நீரும் நானும் இன்று சிநேக பிரதிஜை செய்து கொள்வோம் ஆயனரையும் சிவகாமியையும் காத்த இந்த வீர வேலின் மீது ஆணை வைத்து நம்முடைய நட்பை நிலைப்படுத்திக் கொள்வோம் என்றார் ஏகாம்பரநாதரின் திரு அப்போது தீபாரதனைக்குரிய மணி ஓம் ஓம் என்று ஒழித்தது அன்றிரவு கண்ணபிரான் கமலியிடம் சொன்னான் என் கண்ணே உன்னுடைய சிநேகிதி சிவகாமியின் சக்களத்தையை இன்று ரதத்தில் வைத்து ஓட்டிக் கொண்டு வந்தேன் அதை நினைத்தால் எனக்கு துக்கம் துக்கமாய் வருகிறது இது என்ன பிதற்றல் நீ சொல்வது உண்மையானால் அவள் யார் என்று இப்பொழுதே சொல்லு உடனே நான் போய் விஷம் கொடுத்து அவளை கொன்று விடுகின்றேன் என்றாள் கமலி அவள் இல்லை அவன் மதயானையின் மேல் வேல் எரிந்து உன் சிநேகிதியை காப்பாற்றிய வாலிபன் போர்க்களத்திலிருந்து திரும்பி வந்திருக்கிறான் அவன் இப்போது காஞ்சி கோட்டையின் தளபதியாம் அவனோடு குமார சக்கரவர்த்தி குலாவியதை பார்த்தால் சிவகாமியை கூட மறந்து விடுவார் போல தோன்றியது உனக்கு தெரிந்த லட்சணம் அவ்வளவுதான் அந்த பிள்ளையின் மேல் மாமல்லருக்கு ஏன் இவ்வளவு பிரியம் என்று நான் சொல்லட்டுமா என் தோழியை காப்பாற்றி கொடுத்ததற்காகத்தான் கண்ணா இதிலிருந்து மாமல்லரின் மனம் எவ்வளவு உறுதியாக இருக்கிறது என்று தெரிகிறதா என்றாள் கபலி உன் புத்தி கூர்மையே கூர்மை கேவலம் ஒரு ரத சாரதியை போய் நீ கல்யாணம் செய்து கொண்டாயே ராஜ்யம் ஆளும் மதிமந்திரியை அல்லவா நீ மணந்து கொண்டிருக்க வேண்டும் என்று கண்ணன் சொன்னான் அதனாலேதான் காதலுக்கு கண்ணில்லை என்ற பழமொழி ஏற்பட்டிருக்கிறது கண்ணா உனக்கு தெரியாதா என்றாள் கமலி கமலி கூறுவது போல் காதலுக்கு கண்ணில்லையோ